ஈரோடை நதிக்கரையில் மஞ்சள் மாநகரில் வளர்தமிழ் எழுத்தாளர் சங்கம் நடத்திய கலைச்சாரல் 2025 விழாவிற்கு அழைத்த பெருந்தகைகளுக்கு வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, உயிர் 12 மெய் 18 உயிர் மெய்யான என் தமிழே, எல்லா உயிருக்கும் மற்றும் மனிதனுக்கும் பொதுவாய் படைக்கப்பட்டது இந்த பூமி. ஆனால் இந்த பூமி தனக்கு மட்டுமே சொந்தமென முடிவெடுத்து விட்டான் மனிதன். இப்படி சமநிலை தவறிய மனிதனை இயற்கை கோபம் கொண்டு எல்லா உயிருக்கும் எல்லாம் என கண்டித்துச் சொல்கிறது இந்த கவிதையின் வழியே. புவியை நடத்து அதைப் பொதுவில் நடத்து. ஐம்பூதத்தின் சாட்சியாக இந்த வெளி அனைத்துயிருக்கும் பொதுவாய்த்தான் வழி. மௌனமாய் அரசாளும் இயற்கை சற்று விழி. அடே மனிதா, போதும் இனியுன் சுயநலப் பக்கத்தை கிழி. முல்லைக்குத் தேரென்று மயிலுக்குத் துகிலென்று இயற்கை நமதென்று தீர்மானம் உருவாக்கு. இதுவே வழியென்று வளர்பருவத்தை நெருப்பாக்கு. போதும் என்றே நீ கட்டிடக் காடுகளை மலடாக்கு. உன் சிந்தனை அறிவாற்றல் சூரியனாய் விடிய அனைத்துயிரின் வாழ்வும் கேள்விக்குறியாகி வளைய பங்காளிச் சண்டை இனி ஓயாமல் நடக்கும். இயற்கை எத்தனை தலைமுறைதான் மௌனமாய்க் கடக்கும். அறிவியல் வளர்ச்சிகள் ஆயிரம் இருந்தாலும் நீருக்கு மாற்றாக நிலத்தில் வேருண்டா? காற்றில் தூசேற்றி தூசில் மாசேற்றி உயிர் வழிக்குப் புதிய மூச்சினைக் கண்டா? உணவுச் சங்கிலி காப்பது மட்டுமே ஐந்தறிவின் பொதுநல விதி. கழிவுநீர் தொட்டியாய் தை மாதப் பொங்குதலாய் நுரை தள்ளியே நதி. மாசில்லாத் தூய்மையாய் வந்ததே நம் ஐம்பொறி. சித்தத்தின் இரத்தத்தின் மொத்தத்தின் நம் ஆறறிவுச் சுயநல வெறி. வானேறிக் கடலிறங்கி அவனி எங்கும் மனிதா உன் அதிகாரப் பக்கங்கள். ஐம்பூதத்தை மதிக்காது இயற்கையை மீறியே உனது திட்டங்கள். சாதி மத இனம் மொழி பிரித்து அதற்கு மாயை எனும் திரைபிடித்து சமூகத்தில் எத்தனை எத்தனை சதிராட்டம். இயற்கையில் பொய் கலந்தே மனிதனின் வெறியாட்டம். அடே மனிதா, புவியை நடத்து எல்லோர்க்கும் எல்லாம் எனப் பொதுவில் நடத்து. இல்லை இயற்கை இனி என விழிக்கும் சிவனாகிப் புவியை மாற்றியமைக்கும். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.